கலெக்டர் வரேன் ரெண்டு பேசினாரு. இங்க வாங்க, இந்த பாருங்க, இங்க பாருங்க சார். தாசில்தார் ஆடியோலாம் இருக்கிறதுக்கு இருக்காங்க, விவசாயியுடைய பிரச்சனைக்கு சால்வ் பண்ண தான் இருக்காங்க. ஆறு மாசமாக நாங்களும் நூற்றுக்கணக்கான மனுவை தாசில்தார்ட்டையும் ஆடியோட்டும் கொடுத்துட்டோம், ஒரு பதிலுமே வரமாட்டேங்குது. கலெக்டர் கூப்பிட்டு சொல்லிட்டார், பழைய கலெக்டர் வந்து நடவடிக்கை எடுங்கிறாரு, இப்போ இருக்க கலெக்டர் பதினஞ்சு நாளில் முடிச்சு கொடுங்கிறாரு. ஆனால் ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்க. நாங்கள் யார்கிட்ட போய் அழுவுறது? இப்போ பார்த்தீங்கன்னா சூரியூர்னு ஒரு ஊர் இருக்குது சார். அங்கே நூறு ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலம் சார். அதை அவன் வந்து சீலை குத்தி பட்டாலாம் மாற்றுறான் சார். அவன் பேரில் ஃபோர்ஜரி பட்டா வச்சு ஆயிரம் பிளாட் போட்டு விற்றுட்டான் சார். ஒரு பிளாட்டு பத்து லட்சம் சார். ஆயிரம் பிளாட்டு எவ்வளோ சார் ஆச்சு? நாங்கள் சொன்னால் போய் அதை கேன்சல் பண்ண மாட்டேங்கிறாரு. கலெக்டர்கிட்ட பதினஞ்சு நாளாக பண்ணுறேங்கிறாரு. அவன்கிட்ட போனால் போயிட்டு எவையா வராதையான போயா, நான் ஆர்டிஓ தாதெல்லாம் பணம் அடிச்சிட்டாயா போயாங்கிறான். நூறு கோடி வித்தவன் ஒரு கோடி கொடுத்தா என்ன ஆகுது? நான் ரெண்டு கோடி செலவு பண்ணிட்டு வந்திருக்கேன் போயாங்கிறான். மாடு மேய்க்கவே முடியல அங்கே இருக்க விவசாயம்லாம் பூரா மாடு மேய்க்கிற இடத்தெல்லாம் பிளாட் போட்டு விற்கிறான். அதே போல் இங்கே பாப்பா குறிச்சிங்கிற கிராமத்தில் நூறு வருஷமாக உழுதுட்டு வராங்க. அதை வந்து ஒருத்தன் போய் சுப்ரீம் கோர்ட்டில் வேலி அடைச்சிக்கிறேன் அப்படின்னு வேலி வாங்கிட்டு வரான். வேலி அடைச்சது உள்ளே உள்ள வயக்குள்ளே வந்து கல்லை செங்கல் மண் கருங்கல்லெல்லாம் கொண்டு போய் தூக்குறான். வயலை
போர்டையும் வச்சுட்டு.
புதுட்டி அநியாயம் பண்ணுறான். அதுக்கு நம்ம அது ஆர்டிஓ ஐயா தான் போய் போலீஸை வச்சுக்கிட்டு உதவி பண்ணுறாரு. விவசாயிக்கு உதவி பண்ணாமல் ரோட்டில் இருக்கிறவங்க உதவி பண்ணுறாரு. விவசாயி டெனன்சியில் பதிவு பண்ணுறதுக்கு ரெக்கார்டு கொண்டு கொடுத்தா பதிவு பண்ண மாட்டேங்கிறாரு. சட்டத்தில் இருக்குது, ஓனர் வந்து கையெழுத்து போடல வரலைன்னா நடவடிக்கை எடுக்கலாம், ஃபைன் போடலான்னே சட்டத்தில் இருக்குது அவருக்கு. இல்லாட்டியும் எக்ஸ்பார்ட்டி ஆக்கி உத்தரவு போடுங்கன்னு சொல்லியிருக்கு, அதையும் செய்ய மாட்டேங்கிறாரு. இங்கே காசி விஸ்வநாதர் கோயில்னு ஒன்று ஒரே ஊரில் இருக்குது. அந்த கோயில் பக்கத்தில் காலி இடம் இருக்குது. அங்கே சாராயம் காய்ச்சறான், சாராயம் விற்கிறான், போதை ஊசி போடுறான், கஞ்சா விற்கிறான், எல்லாம் பண்ணுறாங்க. அதை போய் சொன்னால் அதை அளந்து வேலி பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒன்று கவனிக்கல. இன்றைக்கு தான் டிசி ஹெச்ஆர்என்சியில் வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க இப்போ. அதனால் அழுத புள்ள தான் பால் குடிக்கிறதுனால இன்றைக்கு நாங்கள் இங்கே போராட்டம் நடத்துறதுனால எங்களுடைய அஞ்சு ஆறு கோரிக்கையில் ஒரு கோரிக்கை இப்போ டிசி வந்து நேராக கூட்டி போகிறேங்கிறாரு சார். சும்மா இன்னைக்கு ஆளுங்கட்சியில் ஏதாவது போராட்டம்னா அவனுக்கெல்லாம் நிலம் தர்றாங்க. பத்து வருஷம் ஜெயிலுக்கு போகிறார் சார். செல்ல சாமின்னு ஒரு ஆள் பத்து வருஷம் ஜெயிலுக்கு போகிறாரு. அவருக்கு ஒரு ரெண்டரை சென்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த ரெண்டரை சென்ட்டை ஜெயபிரகாஷ் தாசில்தார் வேற ஒருத்தர் பட்டா கொடுக்குறாரு சார். இதெல்லாம் நியாயமா சார்? அந்த பொம்பளை எண்பத்தஞ்சு வயசு கிளவி, இடுப்புல எல்லாம் நடக்கவே முடியாது, பெல்ட் போட்டு வந்து உட்காந்துருக்கு. சுதந்திர போராட்ட தியாகிக்கு கொடுத்த நிலத்தை விற்கிற ஆர்டிஓவும் தாசில்தாரும் நியாயமான ஆட்களா?
அவங்கள சஸ்பெண்ட் பண்ணுமா இல்லையா? இல்லாட்டி நாங்கள் போகிறோம், டெல்லி மெட்ராஸ் போகிறோம், செக்ரட்டேரியட்டில் சீமண்ணியை ஊற்றிட்டு குளிச்சு சாக போகிறோம். எங்களுக்கு நியாயம் வேண்டும். ஒரு சுதந்திர போராட்ட தியாகி கொடுத்த இடத்த இன்னொருத்தருக்கு பட்டா கொடுக்குறாங்களே, நியாயமா சார் அது? இப்போ கேட்டால் சொல்கிறாரு ரெண்டு நம்பர் ஒரே நம்பருங்க. ஒரு ஊரில் ரெண்டு சர்வே நம்பர் இருக்குமா சார்? எந்த ஊரில் சார் அது மாதிரி இருக்கு? காசு கொடுத்தா எது வேணாலும் பண்ணுறதா? அதை கண்டித்து நாங்கள் தான் இந்த போராட்டம் இன்னைக்கு க ஆர்டிஓ ஆஃபீஸ் கேட்டை பூட்டிட்டு இந்த இது ஆர்டிஓ வரக்கூடாதுன்னு உட்காந்துருக்கோம். இன்றைக்கு பொழுதுக்கு இங்கே இருப்போம். நாளை வந்து மறுபடியும் மெட்ராஸ் போகிறோம், அங்கே போய் போராட்டம் நடத்த போகிறோம். இது மாதிரி ஆட்கள்லாம் இருந்தால் எல்லாம் அழிஞ்சு போயிடும், நாடே அழிஞ்சு போயிடும். நியாயம் செய்ய வேண்டியவர்கள் நியாயத்தை செய்யாமல் அநியாயத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. யார் காசு வச்சிருக்கானோ அவனுக்கு செஞ்சா நியாயமா அது? பலனை எதிர்பார்த்து செய்கின்ற இவரெல்லாம் இருக்கவே கூடாது எங்களுடைய கோரிக்கை.